வணக்கம் மக்களே. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா ஆயிரம் வருஷம் பழமையான குகை பிள்ளையார் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கிறேன். இது எப்படி குகை பிள்ளையார் கோயில் வந்ததுன்னு தெரியல. இங்கே யாருக்கிட்ட கேட்டாலும் தெரியும் தான் சொல்கிறாங்க. இது ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஒருவேளை மக்களே குகைக்குள்ளார இருக்கிறதுனால குகை பிள்ளையாருன்னு சொல்கிறாங்களா தெரியல. நான் கீழே கேட்டேன், யாரு கேட்டாலும் சரியாக தெரியல. ஆனால் குகை பிள்ளையாருன்னு தான் சொல்கிறாங்க. இது ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் ஆயிரத்துக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல, உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஓகே மக்களே, வந்தாச்சு. இதான் இவர் தான் குகை பிள்ளையார். இவர்கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன இருக்குது? அங்கே கல் மேலே கல் வச்சு நிறுத்தி வச்சுருக்காங்க. அது என்னென்னு தெரியல மக்களே. க்ளோஸ்அப்பில் போனால் நல்லா பார்த்துக்கோங்க. இவர் தான் குகை பிள்ளையார். ஓகே மக்களே, இந்த குகை பிள்ளையார் கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்ட்டு ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் முருகன் அடிமை. ஓம் சரவணபவ.